இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் எனும் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் எண் 124. இத்திருப்பாடல் சாங் ஆஃப் அசன்ஸ் என்று கூறுவார்கள். அதாவது இஸ்ராயேல் மக்கள் எருசலேமை நோக்கி அவர்கள் பயணம் செய்யும் போதும், எருசலேமை நோக்கி அவர்கள் வழிபடும் போதும் இத்திருப்பாடலை பாடி எருசலேமினுடைய புகழையும் ஆண்டவருடைய மகிமையையும் அவர்கள் சாட்சியமாக வெளிப்படுத்துகின்ற ஒரு திருப்பாடலாக இது இருக்கின்றது. இத்திருப்பாடல் தாவீது அரசருக்கு உரிய ஒரு திருப்பாடலாகவும், அதே போல இத்திருப்பாடல் ஒரு தேசத்தினுடைய மீட்பின் சாட்சியாகவும் இது இருக்கின்றது. நாம் வரலாற்றிலே பார்க்கும்போது இஸ்ராயேல் என்பது ஒரு சிறிய நாடாகத்தான் இருக்கின்றது. அதை சுற்றி வலிமை வாய்ந்த நாடுகள் பல இருந்தாலும், அந்த நாட்டின் மூலமாக எப்போதும் அச்சுறுத்தல்கள் இருந்தாலும் இஸ்ராயேல் நாட்டினர் எப்போதும் அஞ்சியதே கிடையாது. எவ்வளவு போர்கள் வந்தாலும், எவ்வளவு இடர்கள் வந்தாலும் அவர்களை மீட்பதற்காகவும் அவர்களோடு இணைந்து அவர்களுக்கு எதிராக வருகின்ற ஆபத்துகளை எதிர்கொண்டு போரிட வல்லவராம் ஆண்டவர் அவர்களுக்கு துணையாக இருக்கின்றார் என்கின்ற ஒரு சாட்சியத்தை இத்திருப்பாடலானது வெளிப்படுத்துகின்றது. இதன் மூலமாக இது ஒரு நாட்டினுடைய மீட்பின் சாட்சியமாக இருக்கின்றது. இத்திருப்பாடல் பாபிலோனிய அடிமைத்தனத்திலும் பாடப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதாவது எவ்வாறு அந்த பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் அவர்களை மீட்டு மீண்டும் அவருடைய தாய் நாட்டிற்கு கொண்டு வந்து சேர்த்தார் என்பதையும் கூறுகின்ற ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது. இத்திருப்பாடலிலே அதிகமான இறையியல் கருத்துக்களும் இருக்கின்றது. அதை குறித்து நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால் இத்திருப்பாடலின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம், ஆண்டவர்தான் இஸ்ராயேல் மக்களுடைய பாதுகாவலராக இருக்கின்றார். அதிலும் குறிப்பாக இறைவசனம் 1 இவ்வாறாக கூறுகின்றது, ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில் இஸ்ராயேல் மக்கள் சொல்வார்களாக. ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில் நமக்கு எதிராக மனிதர் எழும்போது அவர்களது சினம் நம்மேல் மூண்டபோது அவர்கள் நம்மை உயிரோடு விழுங்கி இருப்பார்கள். எனவே ஆண்டவர் நம்மோடு இருக்கும்போது நாம் எந்த தீங்குக்கும் அஞ்ச வேண்டாம். அவருடைய உடனிருப்பு நமக்கு இருக்கும்போது நாம் நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் முன்னேறி செல்லலாம் என்கின்ற ஒரு புத்துணர்ச்சியையும் ஒரு நம்பிக்கையையும் ஒரு திடனையும் இத்திருப்பாடல் வரிகள் நமக்கு கொடுக்கின்றது. அது மட்டுமல்லாமல் எவ்வளவு வலிமையான ஒரு படை நம்மை சூழ்ந்து வந்தாலும் ஆண்டவர் நம்மை மீட்பார் என்கின்ற வார்த்தையின் மூலமாக நமக்கு இத்திருப்பாடல் கூறுகின்றது. குறிப்பாக இறைவசனம் 3-4 அப்பொழுது வெள்ளம் நம்மை மூழ்கடித்திருக்கும், பெருவெள்ளம் நம் மீது புரண்டோடி இருக்கும், கொந்தளிக்கும் வெள்ளம் நம் மீது பாய்ந்தோடி இருக்கும் என்கின்ற அந்த வார்த்தைகள் நம்மை என்ன குறிக்கின்றது என்றால், எவ்வளவு இடர்பாடுகள் வந்தாலும் கடவுளுடைய மீட்பு எப்போதும் நமக்கு உண்டு என்று இத்திருப்பாடலின் வரிகள் நமக்கு கூறுகின்றது. எவ்வளவு குழப்பமான சூழ்நிலையிலும் தீமைகள் இந்த உலகத்தில் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் நாம் ஆண்டவருடைய உடனிருப்பில் எப்போதும் நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும் என்று இப்பாடல் வரிகள் நமக்கு கூறுகின்றது. அதோடு அல்லாமல் கடவுளின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையையும் அதே போல மனிதனுடைய இயலாமையும் இத்திருப்பாடல் நமக்கு கூறுகின்றது. எவ்வளவுதான் இடர்பாடுகள் வந்தாலும் எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் நம்மால் ஒரு நிலை வரைக்கும் தான் அதை நம்மால் எதிர்கொள்ள முடியும். அதிலிருந்து நாம் முழுமையாக மீண்டு வர வேண்டுமென்றால் இறைவனுடைய மீட்பில் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று இத்திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு மிகவும் அழகாக எடுத்துரைக்கின்றார். அதிலும் குறிப்பாக இறைவசனம் 6 ஆண்டவர் போற்றி போற்றி, எதிரிகளின் பற்களும் அவர் நம்மை இரையாக்கவில்லை என்கின்ற வார்த்தையின் மூலமாக அவர் என்ன நேர்ந்தாலும் நம்மை நம்முடைய எதிரிகளுக்கு அவர் இரையாக்குவதில்லை என்பது நமக்கு உறுதியாக தெரிகின்றது. அதோடு இல்லாமல் ஆண்டவர்தான் நம் வாழுகின்ற இந்த உலகத்தை படைத்தவர். அதோடு அல்லாமல் அவர்தான் நம்மை பராமரித்தும் வருகின்றார் என்று இத்திருப்பாடல் வரிகள், திருப்பாடலின் கடைசி வரிகள் நமக்கு கூறுகின்றது. ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை, விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவர் அவரே என்கின்ற அந்த வார்த்தையின் மூலமாக அவரே அனைத்தையும் படைத்தவர், அவரே நம்மை பராமரித்தும் கொண்டிருக்கின்றார். எனவே நாம் எதற்காகவும் அஞ்ச வேண்டாம் என்ற உன்னதமான செய்தியை இத்திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழகாக எடுத்துரைக்கின்றார். அதோடு அல்லாமல் கடவுள் நம்மோடு இருக்கின்றார், அவருடைய பாதுகாப்பு நமக்கு இருக்கின்றது என்பதன் மூலமாக நாம் அனைத்தையும் தைரியத்தோடு நாம் எதிர்கொண்டு வர வேண்டும். எவ்வாறு நமக்கு துணையாக நம்முடைய பெற்றோர்கள் இருக்கின்றார்கள், நண்பர்கள் இருக்கின்றார்கள், என்னிடம் பலம் இருக்கின்றது என்று நம்புகின்றோமோ அந்த நம்பிக்கையை நாம் இறைவனுடைய உடனிருப்பில் வைக்கும்போது எவ்வளவு பெரிய தீங்கு வந்தாலும் அதிலிருந்து நம்மால் மீண்டு வர முடியும். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த துன்பம் நிறைந்த இந்த உலகத்திலே, தனிமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்திலே, ஒரு கலாச்சாரத்திலே நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும். நம்முடைய அழுத்தங்களிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும், துன்பங்களிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும், நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும் என்றால் இறைவனின் துணையை நாம் நாட வேண்டும். இறைவனின் மீட்பில் நாம் நம்பிக்கையோடு நாம் இருக்க வேண்டும். அவருடைய மீட்பின் நாளுக்காக நாம் எதிர்நோக்கோடு காத்திருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது நாம் அவருடைய மீட்பை நிறைவாக பெறுவோம் என்று இத்திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழகாக எடுத்துரைக்கின்றார். எனவே அவரோடு நாம் இறைவனிடம் நம்மை ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். ஜெபிப்போமாக. அன்பு தந்தையே இறைவா, இதோ எங்களையே நாங்கள் முழுவதுமாக உம்மிடத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். அன்று இஸ்ராயேல் மக்கள் என்னும் மந்தையை நீர் வழிநடத்தி சென்றீர்.
பகலிலே மேகத்தூணாயும் இரவிலே நெருப்புத்தூணாயும் நீர் அவர்களுக்கு சூழ்ந்து நின்று அவர்களை பாதுகாத்து அவர்களை பாலும் தேனும் பொழியும் கானான் தேசத்திற்கு நீர் கொண்டு வந்து சேர்த்தீர். அன்பின் ஆண்டவரே, இதோ இந்த பரபரப்பான இந்த உலகத்திலே, இதோ சுயநலம் நிறைந்த இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்களிலே எங்களுடைய வாழ்விலே நாங்கள் சந்திக்கின்ற இடர்பாடுகள், பிரச்சனைகள், அதன் மூலமாக வருகின்ற அழுத்தம், தனிமை, இவை அனைத்திலுமிருந்து நாங்கள் மீண்டு வர உமது துணையை நாங்கள் வேண்டுகின்றோம். நீரே எங்களுக்கு உறுதுணையாக இருந்தருளும். உம்மீது நாங்கள் எப்போதும் நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். அந்த நம்பிக்கையை உணரக்கூடிய அளவுக்கு உமது தூய ஆவியின் மூலமாக நீர் எங்களுக்கு உந்துதலை கொடுத்தருளும். இதன் மூலமாக உமது மீட்பில் நம்பிக்கை வைத்து நாங்கள் இந்த இடர்பாடுகளிலிருந்தெல்லாம் வெளிவந்து உம்முடைய சாட்சிகளாக பிறருக்கு ஒளி வீச எங்களுக்கு அருள் தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவும் எங்கள் தாய் அன்னை மரியாள் வழியாகவும் மன்றாடுகிறோம். எங்கள் செபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.